Hello guys, welcome back to my YouTube channel. Hello, தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் மனிதர்களுக்கு தெரியாத சமையல் அறையிலே லைஃப் ஹேக்குகள் இதோ உங்களுக்காக. தக்காளி கெட்டுப்போகாமல் இருக்க தக்காளியின் அடியில் டேப் ஒட்டி வைக்கவும். அடுத்த இரு வாரங்களும் புதிது போல இருக்கும். அடுத்தது எப்படி ஒரு ஷூவில் சரியாக ஷூ லேஸ் கட்டுவதுன்னு பார்க்கலாம். முதலாவது கேன்வாஸ் ஷூவுக்கு இந்த மாதிரி ஷூ லேஸ் கட்டலாம். மிகவும் எளிதாக இருக்கும். ஒரு பாட்டிலில் இருந்து இன்னொரு பாட்டிலுக்கு ஜூஸ் ஊத்த ஒரு சாப்ஸ்டிக் எடுத்து பாட்டில் மேலே வைத்து ஜூஸ் ஊத்தலாம். அப்போது ஒரு துளி போலும் வெளியே ஆகாது. எலுமிச்சை பழத்திலிருந்து அதிகமாக எலுமிச்சை சாறு வேண்டுமென்றில் இரண்டு புறமும் அறுத்து விட்டு அதையே பிழியவும். பெப்சி, கொக்கோ கோலா இது போன்ற பானியங்கள் கிளாஸில் ஊற்றும் போது பதை வந்து சிந்தாமல் இருக்க கிளாஸில் செரித்து வைத்து மெதுவாக ஊற்றவும். ஒரு பிளாஸ்டிக் பாத்திரத்தின் அடியில் ஓட்டை இட்டு காய்கறிகள் கழுவ எடுக்கலாம். டின்னில் அடைத்து வைத்த உணவுப் பொருட்களை ஒரு ஸ்பூன் உபயோகித்து எளிதில் துறக்கவும். காய்கறிகள் வெட்டும்போது கட்டிங் போர்டு அசையாமல் இருக்க அடியில் ஒரு ஈரமான துணி வைக்கவும். காய்கறி வெட்டும்போது கத்தியில் ஒட்டாமல் இருக்க கத்தியின் மேல் ஒரு உருளைக்கிழங்கு அறுத்து தேய்க்கவும். கட்டிங் போர்டு அழுக்காகாமல் நீட்டாக இருக்க கட்டிங் போர்டு ஒரு கவர் போட்டு அதை ஹீட் கன் உபயோகித்து சூடு ஆக்கவும். பேனில் தோசை மாவு ஊற்றும் போது ஒரு கெட்டல் யூஸ் பண்ணி ஊற்றுவது மிகவும் நல்லது.
சிறிய ஸ்பூன் பாத்திரத்தின் உள்ளில் விழுகாமல் இருக்க அதோடைய அருகில் ஒரு ஜிப் டை போடவும்.
சிங்கிள் வைத்து பக்கெட் நிறைக்க முடியவில்லை என்றால் ஒரு டஸ்ட்பேன் உபயோகித்து தண்ணீர் சீக்கிரமாக நிறைக்கலாம். முட்டை உடைக்கும் போது முட்டை ஓடு விழுந்தால் தண்ணீரில் விரல் வைத்து அதை எளிதில் எடுக்கலாம். சோப் எளிதில் அழிந்து போகாமல் இருக்க சோப் டப்பாவில் ரப்பர் பேண்ட் போட்டு சோப் வைக்கவும். ஒரு பாட்டிலில் மூடி இல்லை என்றால் ஒரு பலூன் ஊதி பாட்டிலின் மேலே வைத்து காற்று விட்டு விடவும். துரும்பு போக்க கொஞ்சம் கெச்சப் போட்டு பதினைந்து நிமிடம் கழிந்து துடைத்து விட்டால் போதும், துரும்பு முழுவதும் போயிருக்கும். குழந்தைகளின் பாதுகாப்புக்காக ஒரு மேசையில் கூர்மையாக பாகங்களில் ஒரு டென்னிஸ் பால் அறுத்து போடவும், பாதுகாப்பாக இருக்கும். டூத் பேஸ்ட் முடிந்து விட்டால் அதை ஒரு பின் உபயோகித்து எளிதில் எடுக்கலாம். கிரேட்டர் மேலே ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் வைத்து பூண்டு உரசினால் அதில் இருந்து பூண்டு பேஸ்ட் கிடைக்கும். ஃப்ரீஸ் ஆன ஆப்பிள் அதோடைய கூலிங் போனதுக்கு அப்புறம் கை வைத்து அழுத்தினால் அதிலிருந்து ஜூஸ் கிடைக்கும். எட்டுக்காலிகள் அதிகமாக வீட்டில் வருகிறதா? வீட்டின் சுவற்றில் ஆரஞ்சு தோல் தடவினால் போதும். சாக்ஸ் நன்றாக கழுவி இது போன்று வெட்டினால் மாஸ்காக உபயோகிக்கலாம். காய்கறிகளில் கொஞ்சம் வினேகர் ஊற்றினால் அதிலிருந்து புழுக்களும் பூச்சிகளும் வெளியே வரும்.
Thanks for watching. Subscribe and support my channel.